அரியலூர் மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்த பாஸ்கரன் இடமாற்றம் செய்யப்பட்டதை அடுத்து புதிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா தமிழக அரசால் நியமிக்கப்பட்டார். இதனை அடுத்து இன்று மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் மாவட்டத்தின் பனிரெண்டாவது காவல்துறை கண்காணிப்பாளராக பெரோஸ்கான் அப்துல்லா பொறுப்பேற்றுக் கொண்டார். பொறுப்பேற்ற பின் புதிய காவல்துறை கண்காணிப்பாளர் இது குறித்து கூறியதாவது: மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க முன்னுரிமை வழங்கப்படும் என்றும், மாவட்டத்தில் சிமெண்ட் ஆலை கனரக வாகனங்களால் ஏற்படும் விபத்துக்களை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், corona பரவலை தடுக்கும் வகையில் மத்திய மாநில அரசுகளின் வழிகாட்டுதல் முறைகளை பொதுமக்கள் முழுமையாக கடைபிடிக்க வேண்டும் எனவும், பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் நடந்து கொள்பவர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், மக்கள் சுதந்திரமாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கான வழிமுறைகள் ஏற்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார்.